புடி கொழுக்கட்டை செய்யலான் இருக்கோம். அதுக்கு வந்து நான் வந்து தேங்காயை நான் திருவி தான் போடுறேன், பல்லு பல்லாக போடலை. பல்லு பல்லாக போட வேணான்ட்டாங்க எங்கள் வீட்டில், அதனால் திருவிட்டேன். நல்லா ஒரு பெரிய தேங்காயில் ஒரு 1.5 தேங்காய் இருக்கும். பெரிய சீப்பு தான். நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நான் மிஷினில் மாவு அரைச்சிருக்கேன் பாருங்கள், மிஷினில் தான் அரைச்சிருக்கேன். ஒரு கழுவி காய போட்டு அரிசி தான் இது. நான் ரேஷன் அரிசி தான் அரைச்சிருக்கேன், மிஷினில் அரைச்சது தான் இது. இதில் நம்ம வந்து எவ்வளோ தேவையோ நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், அந்த டம்ளர் காப்பி குடிக்கிற டம்ளர் இருக்கும்ல சாதாரணமாக, அதால் ஒரு 4 போட்டுக்கிறேன் நான். நம்ம நிறைய நிறைய தான் போடுறேன், 4 போட்டுக்கிறேன். 2 3 4. இது நம்ம என்ன செய்யணும், சர்க்கரையை என்ன செய்யணும், தண்ணி இருக்கும், தண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து அடுப்பில் போட்டு வெல்லம் ஒரு 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் மேலே இருக்கும், 300 கிராம் வதக்கிக்கங்க. தேங்காய் நல்லா வாசம் வரணும். தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாம் இங்கே பாருங்கள், தலை சலப்பு இருக்குங்களா, அதெல்லாம் இல்லை பாருங்கள். நல்லா வதக்கிடணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். பாருங்க, அப்போல்லாம் பல்லு பல்லாக போடுவோம், பல்லு பல்லாக வேணாங்கிறாங்க. சரி சரி போட்டுறது. நல்லா வாசமாக இருக்கும், மோந்து பார்த்து வாசமாக இருக்கும் பாருங்க. இப்போ எடுத்து நான் அந்த மாவில் கொட்டிக்கிறேன். மாவு வச்சுருக்கேன்னா அதில் கொட்டிடலாம். மாவில் கொட்டிட்டு இந்த வெல்லம் வச்சுருக்க பாருங்க, கரையட்டும். நம்ம வந்து பாவெல்லாம் வர வேணாம், ஓரளவு கரைஞ்சி வந்தாலே போதும். பாவு வர அளவுக்கெல்லாம் வேணாம். கெல்லாம் நுணுக்கி போட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது தண்ணியாக தான் இருக்கணும், பாவெல்லாம் வைக்கலை. தண்ணியாக இருக்கும்போது நம்ம தண்ணியை பார்த்துட்டு நம்ம கிளறிக்குவோம். சூடாகவே தான் ஊற்றிக்கின்றேன். இது தேங்காய் போட்டிருக்கேன், ஏலக்காய் போட்டிருக்கேன், அரிசி மாவு தான். பொடி கொழுக்கட்டை தான் இது. பொடி பொடியாக பிடிச்சி வைக்கிறோமே கையில், அந்த பொடி கொழுக்கட்டை தான் இது. பார்த்துக்கிட்டு தண்ணி எப்படின்னு ஊற்றிங்க, வேணுங்கிற அளவு ஊற்றிங்க. ரொம்ப தண்ணியை டப்புன்னு ஊற்றி விடாதீங்க. நான் ஒரு டம்ளர் தானே ஊற்றுறேன். வெல்லம் வந்து போட்டோம்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அதிகமாக. அதனால் பார்த்துக்கிட்டு ஊற்றிங்க. பாவு இருந்தால் அதுக்காக வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல்லு பல்லாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது திருவி போடுங்குதுங்க. வித்தியாசம் வித்தியாசமாக சொல்கிறாங்க, நாம்பளும் செய்ய வேண்டியதாக இருக்குது வீட்டில். என்ன செய்கிறது? எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு பல்லு பல்லாக போட்டால் பிடிக்க மாட்டுது. கரெக்டாக தான் இருக்குது நான் ஊற்றுறது. ஆமாம், இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சிக்கிட்டு நம்ம உருட்டி வைக்கும்போது காட்டுறேன். பிடிச்சி வைப்போம்னா அப்போ காட்டுறேன். நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி இட்லி தட்டு வச்சு முதல்ல கையால் தான் பிடிக்கிறேன் பாருங்க. இப்படி வச்சு நம்ம திட்டமாக பிடிச்சிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ பிடிச்சி வச்சுங்க. என்ன பிள்ளைங்க குழந்த பிறந்து 16ஆம் அன்றைக்கி செய்வாங்க கொழுக்கட்டை. எல்லாத்துக்கும் செய்கிறது தான் இது. என்ன அந்த காலத்தெல்லாம் பொழுது போய் கொழுக்கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க, பேய் பிசாசு வரும் கருப்பு வரும்பாங்க. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பயந்து தான் நடக்கணும். பொழுதுபட்ட நேரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நாங்கள் எடுத்துகிட்டு போக மாட்டோம்மா கொழுக்கட்டையெல்லாம் எங்கேயும் நான் எடுத்துகிட்டே போக மாட்டேன். எனக்கு ஒரு பயம். சொல்லுவாங்க கொழுக்கட்டைக்கு எங்கேன்னு இருக்கும்பாங்க. அதனால் கவனமாக இருங்க. பிள்ளைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துங்க. பல்லு கொழுக்கட்டை செஞ்சோம்னா பேச்சாயம்மனுக்கு படைக்கிறோமே, இப்போ எல்லாம் செய்வாங்க. அது மாதிரி தான். நான் கொழுக்கட்டை மட்டும் எனக்கு செய்யணும்னா எனக்கு கொஞ்சம் பயம். அப்போலேருந்தே பாப்பா வயிற்றுல இருக்கும்போது ஒரு தடவை செஞ்சிகிட்டே இருந்தேன். செஞ்சு ஒரு 2 தட்டு எடுத்துட்டேன். 3ஆவது தட்டு வைக்கிறேன், ஜன்னல் பக்கம் பட்டாரும் மேலே வந்து தள்ளுற மாதிரி இருந்துச்சு பாருங்க. அலறி அடித்து இந்த வயிற்றை வச்சு 7 மாதம் புள்ள இப்படி யாராம் பாருங்க திட்டு புடுன்னு. ஐயோ பிள்ளைக்கு ஏதோ ஆயிட்டுன்னு நினச்சேன். ஏதோ கடவுள் புண்ணியத்தை நல்லபடியாக பிறந்துட்டு. அதுலேருந்தே எனக்கு அந்த கொழுக்கட்டைனாக்க மட்டும் எனக்கு ஒரு பயம்தான். உள்ளதாச்சி பொண்ணுங்களாம் கொஞ்சம் கொழுக்கட்டை சொல்லும்போதே பார்த்து பொழுதுபட்ட நேரத்தில் வாசல் நேராக உட்காந்து சாப்பிடாதீங்க. போகிற ஒதுப்புறமாக உட்காந்துங்க. இதை மூடி வச்சு இந்த பாருங்க, நல்லா வெந்துட்டு பாருங்கள். இந்த பாருங்க, உடச்சி காட்டுறேன் பாருங்க. நல்லா வெந்துருச்சு, பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த கடைசியில் ரேஷன் அரிசி தான், மிஷினில் அரைச்சது தான், கழுவி காய போட்டு மிஷினில் அரைச்சது தான். இது வந்து கொழுக்கட்டை இடித்து தான் செய்வாங்க எல்லோரும். நான் மாவை அரைச்சி தான் மிஷினில் அரைச்ச மாவு தான் செஞ்சுருக்கேன். இடித்து செய்கிறாங்களா அதுமாரி தான் இருக்குது. இதுவும் நல்லா பூ மாதிரி இருக்குது.